பிரச்சனைகளையே தன் வாழ்க்கையை ஆகாரமாக கொண்டு வாழ்கிற ஒரு இனமாக நம்ம இருக்கோம். முதல்ல நீங்க ஒண்ணு அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் மொத்தத்தையும் ஆளுகிறவன் இலுமினாட்டிங்கிற அந்த பதிமூணு குடும்பம், அவன் தான் சீக்ரெட் சொசைட்டின்னு இருக்கான். இந்த இலுமினாட்டிகளினுடைய வேட்டை காடாக இந்த உலகம், இந்திய நிலப்பரப்பு மட்டுமல்ல. நீ உனக்கு சந்தேகம் இருந்தா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் என்று ஜான் பெர்கின் எழுதின அந்த புத்தகத்தை ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் வாங்கி படிக்கணும். குறிப்பா என் தம்பி தங்கையில் வாங்கி படிக்கணும். நீ படிச்சு பாரு, உன்னை தூங்க விட்டான்னா பாரு, உனக்கு தூக்கம் வராது. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு உனக்கு புரிஞ்சுக்கணும். இன்னொரு சோமாலியாவாக மாற்றுவதற்கு உன் நிலத்துக்கு வேலை நடக்குதா இல்லையா? இந்த எண்ணெய் கழிவை கொட்டிட்டான், எடுக்கிறதுக்கு எந்த நாடும் துணைக்கு வரல. இவன் எந்த நாட்டு துணையும் தேடல. கேட்டா அதுவா சரியாயிரும். இவங்கிட்ட இருந்த அதிகாரத்தை பறிச்சிட்டீங்கன்னா நிம்மதியா படுத்துடலாம். இல்லைன்னா இனிமே கட்டிச்சோரை கட்டிக்கிட்டு கருவாடை சுட்டிக்கிட்டு போராட்டத்துக்கு எங்க போராட்டம்பா? ஆவா ஏ நெடுவாசல்லையா? பா பா போ. ஏ அங்கிருந்து ஏ அங்கிருந்து இங்க ஒரு காற்றை தானே நீ எடுக்காத என்ன? ஏன் எடுக்காத என்ன? காற்றை நீ பூமிக்குள்ள இருந்து எடுக்கும் போது என் நிலத்தடி நீரை எடுத்து கீழே ஊத்துவா, அது வீணாயிரும். அதனால காற்று எடுக்காத. சரி, காற்று எடுக்கல, நேரடியா தண்ணி எடுக்க. எங்க? தாமிரபரணியில எப்படி இருக்கு பாருங்க.